சரி மச்சான், காய் வாங்கணும், காசு கொடு ஒரு 500 ரூவா.
காசு கொடுக்குறது இருக்கட்டும், சோறு போடல, தண்ணி இல்லை, எந்திரிச்சல, இதெல்லாம் எங்கே இருக்குது?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி தான் பண்ணுவாங்க. இதெல்லாம் சொன்னால் நீ கோச்சுக்க வேணாம்.
ஆ ஆ
ம் என்ன குடும்பம் பண்ணுறீங்க?
ஆ.
என்ன எல்லாத்துக்கும் இழி இழி போட்டால் என்னது?
என்ன எல்லாத்துக்கும் இழு போட்டேன்? ஏன் அதை இப்போ நீ எந்திரிச்சு போய் மொண்டு வந்தா எனக்கு காலையிலேருந்து நானும் வேலை தானே பார்த்துட்டு இருக்கேன்.
சோறு போட்டுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு.
ஆ நான் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன்? சரி, சோறு போட்டு அடுத்து நான் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன்? சோறு போட்டு நான் உட்காந்துருந்தேன் நான் சும்மா?
ம் நீ அப்படின்னா நீ முதலே சொல்லியிருக்கணும்.
ஆ
நீ முதலே சொல்லியிருந்தேன்னா நானே வந்து அங்கே வந்து தண்ணி கொண்டு வந்திருப்பேன்.
ஆ
சரி, நீ உட்காந்துருந்து நான் இங்கே உட்காந்துட்டேன்.
ஆ
உட்காந்து சோறு கொண்டு வந்து நானும் பார்க்கவே இல்லை கடைசி வரைக்கும்.
ஆ அது இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தானே உனக்கு ஞாபகம் வந்துச்சு, எப்படா இந்த பிள்ளை சண்டை போடலான்னு முடிவு பண்ணிட்டு இருக்க நீ.
தண்ணி இருக்கா எதுவும் தெரியல. நான் சொன்னேன்னு நினச்சி நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டேன். சண்டை போடுறதுக்காகலாம் நான் சொல்லவே இல்லை ஆக்சுவலாக.
ம் ம்
இது வந்து ரியலாக டெய்லி நடக்கிறது தான். நானும் உங்கள்கிட்ட சொல்லி சொல்லி எனக்கு டயர்டாகி போச்சு.
ஆ ம் ம்
ஆனால் என்ன செய்யறது? ஆனால் சரி, நான் சரி சொல்லாமே சாப்பிடலான்னு பார்த்தா நீ வந்து இது வந்து ஒரு உனக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக தான் சொல்கிறேன் நான். அப்புறம் அடுத்த டைமாவது ஒன்றும் நீ எடுத்துக்க மச்சான் அப்படின்னு சொன்னால் நானே எடுத்துக்குவேன்.
ம் ம்
நான் எதுக்கு உன் மேலே கோவப்படணும்? உன் மேலே கோவப்படணும் சரி, நாளைக்கு நீ பதிலுக்கு நான் ஏதாவது பண்ணுறப்ப நீ கரெக்டாக குத்தி காட்டுவ.
ம்
எனக்கு நல்லாவே தெரியும் உன்னை பற்றி.
ம் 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 ம்
இருந்தாலும் ஒரு கிண்ணம் வைக்கலாம், தண்ணி வைக்கலாம், இதெல்லாம் வந்து எல்லாரும் சொல்லித்தான் தெரியுமா உனக்கு?
ம்.
சரி, நான் ரைட்டு விடுங்க.
என்ன என்னமோ ரைட்டு விடுங்க.
ம்
நான் சரி தண்ணி அதை வேணும்னா கொண்டு வந்து வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. காலைல சரி ஒரு வேலையும் பார்க்கல தானே. நான் காலையில் எழுந்திரிச்சு பாப்பாவை கிளப்பி விட்டு சாப்பாடு சமைச்சு ட்ரெஸ்ஸு துவைச்சு காய வச்சு, நீ என்ன வேலை பார்த்த காலைல எழுந்திரிச்சு சொல்லு?
ம்
பல்ல காமிக்காத.
இதெல்லாம் நான் எங்கே போய் சொல்றது?
எந்திரிச்சு ஒரு குளிக்க கூட இல்லை.
காலையில நடந்திருக்கு. காலையில நீ வேலை செஞ்சது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பக்கத்து வீடு தெரியும், எதிர்த்த வீடு தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
அந்த மண்டையில் ஒரு விக்கு தூக்கி வச்சுட்டு வந்துட்டேன் வீடியோ போல வரலான்னு.
நான் அதை சொல்லலை. காலையில நீ வேலை செஞ்சிருக்க.
ஆ இல்லைன்னா உட்காந்து எடிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிட்டு சாவடிச்ச.
சாப்பாடு வைக்கும்போது தண்ணி வைக்காம வைப்பாங்களா?
ஆ
காலையில நீ வேலை செஞ்சிருக்காங்க.
ஆ. இப்போ இதனால என்ன போய் எந்திரிச்சு முன்னிட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு. ஒரு சின்ன விஷயம் இதுதான், ஒரு விட்டு கொடுக்குறது இல்லைன்னு.
சமணங்கால் போட்டுட்டு உட்காந்து பட்டு சேர்ல உட்காந்து டைனிங் டேபிள் சாப்பிடணும்னா
ஒரு டைனிங் டேபிள் வாங்கி போடு.
டைனிங் டேபிள் வாங்கி போடுறது நான் வந்து இப்போ தான் யோசிக்கிறேன்.
என்னத்த யோசிக்கிற?
நாளைக்கு தான் பேங்குக்கு போகணும். அதுக்கு லோன் போட்டால் தான் டைனிங் டேபிள் வாங்க முடியும்.
ஆ
இன்னைக்கு வந்து ஒன்றும் சும்மா
ஆ இல்லை லோன் போடலான்னு யோசிக்கிறியா, இல்லை ஒரு கல்யாணம் பண்ணி வரதட்சணை வாங்கலான்னு பிளான் பண்ணுறியா?
இப்படிலாம் இல்லை.
ஆ
ஏன்னா வாழ்க்கையில் இங்கே ஒரு வண்டி நகரத்துக்கே கஷ்டமாக இருக்குது.
ஆ ஆ.
டைனிங் டேபிள் வர்றப்ப பறிச்சுக்கலாம். சரி, சவணம் போட்டு எந்திரிக்க ஒரு மாதிரி இருக்குமே, அப்படி கையை ஊதிட்டு அதான்
அதே தான் எனக்கு. ஒல்லியாக இருக்க உனக்கு எப்படின்னா கொஞ்சம் வந்து நான் குண்டா இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும்?
நிற்கிறாலே நம்மளே எடுத்தாந்து வைக்கிறப்பா பரவாயில்ல.
நான் நிற்கல, சும்மா நிற்கல. நான் சாப்பாடு சமைச்சிட்டு இருக்கேன், பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன் இங்கே.
சரி சரி சரி, விடுங்க.
ஆ, என்ன பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, வேலையை பாருங்க.
ம், எப்படா அடுத்தவங்கள ஒரு குத்தம் சொல்கிறது, குறை சொல்கிறது, ஒரு வேலையும் கிடையாது.
ஆனால் என்னன்னா அவன் சரி ரைட்டு, சாப்பாடு நல்லா இருக்கு, ஆம்லெட் சொல்லிட்டு இருக்கான்.
ம் ம் ம்
அதனால நான் வந்து எதுவும் சொல்லலை, கண்டுக்கல.
ம். நான் சாப்பிடும்போது நானே தண்ணி மொண்டு வச்சுக்கிட்டேன், நானே சாப்பாடு போட்டுக்கிட்டேன், நானே எல்லாம் பண்ணிக்கிட்டேன். எனக்கெல்லாம் எடுத்து வைக்க யாரும் இல்லை.
இல்லைன்னா ஒன்று செய்வேன். நாளைக்குலேருந்து என்ன பண்ணேன்னா, நான் உனக்கு சோறு போட்டு வைக்கிறேன், நீ எனக்கு சோறு போட்டு வைக்கப்ப எல்லாருக்கும் யார் பர்ஃபெக்டாக அதிகமாக.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே, இது நல்லா டீலு, இது நல்லாயிருக்கு.
ம் ம்
ஆ, நீ எனக்கு சோறு போட்டு வைக்கிறது நல்லா தான் இருக்கும். எப்படி இருக்கும்?
ம் எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
அதான் புரட்சி பெண்களாக பறந்துருவீங்க.
என்ன புரட்சி பெண்களை பறக்குறாங்க.
சரி, கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு.
சரி, காசு